வணக்கம் நண்பர்களே. நம்ம வீட்டு தோட்டமானாலும் மாடி தோட்டமானாலும் காய்கறி செடிகள் கூட நம்ம பூச்செடிகளையும் கண்டிப்பாக வளர்க்குறோம். பல வண்ணங்களில் பூச்செடிகள் பூக்கள் இருந்தாலும் அந்த வெள்ளை நிற பூக்களுக்குன்னு ஒரு தனி மவுஸ் இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்கிட்ட இருக்கிற வெள்ளை மலர்களை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இதுதான் பென்டாஸ் ஃப்ளவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பென்டாஸில் பல நிறங்கள் இருந்தாலும் இந்த வெள்ளை கலர் பாருங்கள், எவ்வளோ அட்ராக்டிவாக பச்சையும் வெள்ளையும் எவ்வளோ அழகாக இருக்குது. ரெண்டாவது காமிக்கிறது வந்து ப்ளூமேரியா. ப்ளூமேரியாலையும் நிறைய கலர்ஸ் இருக்குது. இது வந்து நல்லா உயரமாக போய் நாக செண்பகம் கூட இதை சொல்லுவாங்க. இது வந்து எயிட்டிஸ் கிட்ஸ் செவன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் பூன்னு சொல்லலாம். டிசம்பர் பூ இப்போ வந்து ரொம்ப அரிதாக இருக்குது. என்கிட்ட ஒரு ஏழு எட்டு கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து ஒயிட் கலர். அடுத்தது வந்து எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கக்கூடிய நாட்டு செம்பருத்திலே ஒயிட் கலர் செம்பருத்தி. எப்பவும் பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். நம்ம வீட்டில் பூஜைக்கும் பயன்படுத்தக்கூடியது இந்த நாட்டு செம்பருத்தி பூ. அடுத்தது வந்து இரவு ராணி மல்லிகைன்னு சொல்லுவாங்க, நைட் குயின் ஜாஸ்மின் சொல்லுவாங்க. இது வந்து நைட்டில் மட்டும்தான் பூக்கும், நல்ல மணம் இருக்கும். ரொம்ப ஈஸியாக மாடி தோட்டத்தில் வளர்க்கக்கூடியது தான் இது. அடுத்த பூவுமே வாடாமல்லி தான். வாடாமல்லியில் வந்து அந்த வாடாமல்லி கலர் பூ இருக்கும்ல, பர்பிள் கலர், அது கண்டிப்பாக எல்லாருடைய வீடுகள்லையுமே இருக்கும். இப்போ பல நிறங்களில் வந்திருக்கு. இந்த வெள்ளை கலர் வாடாமல்லியுமே நல்லா நிறைய பூக்கள் கொடுக்குது. பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்தது நித்திய மல்லி. இது வந்து மல்லி வெரைட்டி கிடையாது, முல்லை வகையை சேர்ந்தது. சந்தன முல்லைன்னு சொல்லுவோம். தினந்தோறும் பூக்கிறதுனால தான் இதுக்கு வந்து நித்திய மல்லின்னு பேர் வந்திருக்குது. அடுத்தது லேண்டனா. லேண்டனால வந்து ஒரு நாலு கலர்ஸ், நாலஞ்சு கலர் இருக்குது. இது வந்து ரொம்ப பியூர் ஒயிட்டாக ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இதுவுமே தினமும் பூக்கள் பூத்துக்கிட்டே தான் இருக்கும். அடுத்தது வந்து நந்தியாவட்டம். நந்தியாவட்டத்தில் ஒரு ஏழு எட்டு வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து டுவார்ஃப் நந்தியாவட்டம், மினியேச்சர் நந்தியாவட்டம் சொல்லுவாங்க. இது நல்ல க்ரீன் கலரில் உள்ளது. இதிலே வந்து லெமன் எல்லோ கலர் உள்ளதுமே இருக்குது. அடுத்தது ராமர் பானம் மல்லிகை. நல்ல நீளமாக ரொம்ப அட்ராக்டிவாக ரொம்ப மணமாக இருக்கும். இதை பற்றிலாம் டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். இது நந்தியாவட்டத்திலே வேரிகேட்டட் வேரிகேட்டட் இப்போ நிறைய பிளான்ட்ஸ் வந்துருச்சு. இது நந்தியாவட்டத்தில் சிங்கிள் பெட்டல் வேரிகேட்டட் பிளான்ட். இதுவுமே தினமும் நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. அடுத்த செடி வந்து பவளமல்லி. இது நைட்டில் மட்டும்தான் பூக்கும். அதே சமயம் காலையில் வந்து எல்லா பூவுமே உதிர்ந்துருக்கும். இந்த ஒரு பூ மட்டும்தான் கீழே விழுந்தாலும் அலசி எடுத்து பூஜைக்கும் பயன்படுத்தலாம். அடுத்து ரோஸ்லேயே வந்து ரேர் வெரைட்டின்னு சொல்லலாம். ஃபுல்லாக விரியாது. நம்ம ஹாட் கிளைமேட்லாம் லைட்டாக தான் விரியும். இது மழை காலத்தில் விரிஞ்சது. இது வந்து மார்கோ கோஸ்டர் ஒயிட்டுன்னு சொல்லுவாங்க.
அடுத்தது ஹைப்ரிட்டி ரோஸு. இதுவுமே நல்லா குண்டாக பெருசாக பூக்கக்கூடியது. இதுலையுமே நிறைய கலர்ஸ் வந்தாலும் இந்த வெள்ளை கலர் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்தது நாகமுல்லை, மணிமுல்லைன்னு சொல்லக்கூடியது. இது வந்து டிசம்பர் மாதத்துல தான் பூக்க ஆரம்பிக்கும். நிறைய பூக்கும். பூத்ததுன்னா நல்ல மணமாகவும் இருக்கும். அடுத்தது அடினியம். அடினியமில் நிறைய வெரைட்டிஸ், நிறைய கலர்ஸ் வந்துருக்குது. இது வந்து பியூர் ஒயிட் அடினியம். அடுத்தது ரெயின் லில்லி. ரெயின் லில்லிலேயுமே நிறைய இப்போ கலர்ஸ்லாம் வந்திருக்கு. மல்டி பெட்டல்லாம் கூட வந்திருக்குது. இதில் காமிக்கிற வந்து ஒயிட் கலர் லில்லிலே வந்து ரெண்டு டைப். இந்த பெட்டல்ஸ் பார்த்தாலே தெரியும், இது ஷார்ப்பாக இருக்கும். இது கொஞ்சம் வேற மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்திருக்குது பாருங்க. இது வந்து மியூசிக்கல் நோட் ஃப்ளவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த மொட்டு பார்த்தீங்களாலே தெரியும், மியூசிக்கல் நோட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இதை பற்றி எல்லாமே டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், எங்கே வாங்கலாம், எப்படி வளர்க்கலாம் அப்படின்ட்டு. அடுத்தது ப்ளீடிங் ஹார்ட் பிளான்ட்டு. இந்த எண்டில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப்பில் வந்து ஒரு பூக்கள் வந்து ஒரு சோப்பு நிறத்தில் வந்திருக்கு பார்த்தீங்களா, அதனால தான் ப்ளீடிங் ஹார்ட்டுன்னு பேர். இது கொடி வகை பூ. அடுத்ததுமே ஒரு கொடி வகை பூ தான், கம்மல் பூன்னு சொல்லுவாங்க. தன்பர்ஜியா ஃப்ராக்ரன்ஸ் இல்லைன்னா ஒயிட் லேடின்னு காமனாக சொல்லுவாங்க. நர்சரிஸில் வந்து ஒயிட் லேடின்னு கேட்டாலே கொடுத்துருவாங்க. கொடி வகை பூ. இது வந்து வாட்டர் ஜாஸ்மின், மல்லி வெரைட்டி கூட சேர்ந்தது தான். இது வந்து இலைகளுக்கு அடியில் தான் பூக்கும். இது வந்து நல்ல மணமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப மணமாக இருக்கும். பூ மொட்டுக்கள் வந்து அந்த வாட்டர் டிராப்லெட்ஸ் மாதிரி இருக்கும். இது வந்து காக்கட்டான்லேயே ரப்பர் காக்கட்டான். வெள்ளை காக்கட்டானை விட பூக்கள் வந்து அந்த நீளமாக இருக்குது பாருங்க. இது வந்து கலர் காக்கட்டான். ஆனால் பார்க்குறதுக்கு மொட்டுக்கள் வந்து கலராக வரும். ஆனால் பூ விரிஞ்ச பிறகு இந்த மாதிரி ஃபுல் ஒயிட்டாக தான் இருக்கும். ஏழு பெட்டல்ஸோட ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். மனம் தான் இல்லை, ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து பாரிஜாதம், ரொம்ப ரொம்ப ரேர் பிளான்ட்டு. இதுதான் வந்து ஒரிஜினல் பாரிஜாதம். பாரிஜாதம் பூக்கள் நம்ம நர்சரிஸில் பார்க்குறோம். இதுதான் ஒரிஜினல் பாரிஜாதம் பிளான்ட், அயோத்தியில் இருக்கிற பாரிஜாதம். இது வந்து நார்மல் நந்தியாவட்டம். முன்னாடியிலேருந்தே எல்லாருடைய வீடுகள்லையும் முன்னாடி இருக்குது. எங்கள் வீட்லேயுமே வீட்டோட ஃப்ரண்டேஜில் பெரிய மரம் மாதிரி வளர்ந்துருக்கும். தினமும் பூத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து சிலோன் மல்லிகைன்னு சொல்லுவாங்க. இந்த பூக்களுமே கிட்டத்தட்ட நந்தியாவட்டம் மாதிரி இருக்கும். பூக்கள் அழகாக இருக்கும். ஆனால் வந்து இந்த பூக்களுக்குமே மனம் இல்லை. இதுவுமே வருடம் முழுவதுமே பூக்கள் தரும். இது வந்து நந்தியாவட்டையிலே பின்வீல் நந்தியாவட்டம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சக்கரை நந்தியாவட்டம்னு சொல்லுவாங்க. ஒரு பார்க்கறதுக்கு ஒரு சக்கரம் போல இருக்கும். இது வந்து மைசூர் மல்லி, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். கொத்து கொத்தா பூக்கள் தரக்கூடியது, மணமாவும் இருக்கும். இந்த பூ வந்து ஒரு வித்தியாசமான பூ. இது வந்து கமல ஆரஞ்சில் உள்ள பூக்கள், நல்ல பியூர் ஒயிட் கலர்ல இருந்ததுனால தான் இது கூட ஆட் பண்ணேன். இது வந்து மினியேச்சர் ஆரஞ்சு. இது வந்து குண்டு மல்லி, எல்லாருக்குமே தெரிஞ்சது. நல்ல ஒரு மூணு அடுக்கில் நல்ல வாசனையாக பூக்கக்கூடியது. ஒரு பூ வச்சாலே ரோஜா பூ வச்ச மாதிரி இருக்கும். இது வந்து டேபிள் ரோஸ்லேயே வந்து ஜம்போ வெரைட்டின்னு சொல்லுவாங்க. நல்லா பெருசு பெருசாக பூக்கும். டேபிள் ரோஸில் வந்து மல்டி பெட்டல் இருக்குது, ஆனால் இது வந்து சிங்கிள் பெட்டல்.
இது வந்து தேவலோக மலர்னு சொல்லக்கூடிய பாரிஜாத பூ. பாரிஜாதத்துலேயுமே நாலஞ்சு கலர் இருக்குது. இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன். அஞ்சு டைப் இருக்குது. இது வந்து ஹைப்ரிட் டைப்பு, நல்ல பூக்கள் உள்ளங்கை அளவு பெருசாக அடுக்காக பூக்கக்கூடியது. இது வந்து மெக்சிகன் பெட்டூனியான்னு சொல்லுவாங்க. மெக்சிகன் பெட்டூனியாவில் மூணு கலர் இருக்குது. இது வந்து நல்ல பியூர் ஒயிட் கலர். டெய்லி பூக்கள் நம்ம வீட்டில் வந்து பூத்துக்கிட்டே இருக்கணும், மெயின்டெனன்ஸ் தேவையில்லைன்னா இதை வளர்க்கலாம். இது வந்து டெய்ஸி. டெய்ஸிலையுமே ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்குது. இது வந்து சிங்கிள் பெட்டலில் ஒயிட் கலர். இதெல்லாம் ஒரு செடி வச்சாலே நிறைய பக்கம் வெடிச்சு பூத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து கொடி வகை ரோஸு. இது வந்து க்ரீப்பர் ஜாக்கின்னு சொல்லக்கூடியது. நல்ல இது கொடி வெரைட்டினாலே நம்மளுக்கு தெரியும், அந்த எட்ஜில் தான் பூக்கள் பூக்கும். இது பூக்க ஆரம்பித்து அப்படியே கொத்து கொத்தா பூத்து தொங்கும். இது வந்து ஹைப்ரிட்டிலே வந்து செம்பருத்திலே வந்து ஒயிட் கலர், ஒயிட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஒரு லைட்டு பிங்கிஷும் இதில் கலந்துருக்கும். இது வந்து காகித பூன்னு சொல்லக்கூடியது போகன் வில்லா. போகன் வில்லாலையுமே இந்த இலைகள் பாருங்க, வேரிகேட்டடில் வெள்ளை கலர் பூக்கள் பூத்துருக்குது. இது வந்து நல்ல ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த செடி. ஜாவா துளசின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பூனை மீசைன்னு சொல்லுவாங்க. இந்த பூக்கள் பார்த்தீங்களா, பூனை மீசை மாதிரி இருக்கிறனால தான் பூனை மீசை செடின்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச சங்குப்பூ. சங்குப்பூவில் வந்து இது சிங்கிள் பெட்டல் ஒயிட் கலர். இதுலேயுமே டபுள் பெட்டலும் இருக்குது, அதில் இப்போ பூ இல்லை. இது வந்து மல்லி வெரைட்டிலே ரொம்ப வித்தியாசமான வெரைட்டி, உடுப்பி மல்லின்னு சொல்லுவாங்க. மொட்டுக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஊசி ஊசியாக அந்த சந்தன முல்லை மொட்டுக்கள் மாதிரி தான் இருக்கும். நல்லா மணமாக இருக்கும், நார்மல் மல்லி மாதிரி தான் இருக்கும். இது வந்து இதுவுமே நல்ல ஒரு வாசனை தரக்கூடியதான். பிரைடல் பொக்கேன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கிளமாட்டிஸ் வைன்னு சொல்லுவாங்க. கொடி வகை சார்ந்தது. பூக்கள் அவ்வளோ அருமையாக கொத்து கொத்தா பூக்கும். இது வந்து இருவாச்சி மல்லின்னு சொல்லக்கூடியது. பூக்கள் பாருங்க எவ்வளோ அடுக்கா கொத்து கொத்தா பூத்திருக்கு. சம்மர் சீசன்ல சொல்லவே வேண்டாம், செடி முழுக்க பூக்களாக தான் இருக்கும். கண்டிப்பாக மேக்சிமம் எல்லார் வீடுகள்லையுமே இருக்கும். இது வந்து ஒரு வித்தியாசமான வெரைட்டி, ஆப்பிரிக்கன் ஜாஸ்மின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து ஆனால் அவ்வளோ மனம் இருக்காது. ஆனால் இது ஒரு செடி வகை சார்ந்ததான். பூக்கள் வந்து இதுவுமே நல்லா இட்லி பூ மாதிரி கொத்து கொத்தா பூக்குது. இது வந்து சம்மர் ஸ்னோ ஒயிட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. சம்மர் ஸ்னோலையுமே ரெண்டு கலர் இருக்குது. ஒரு பிங்க் கலர் இருக்குது, அகல்யா ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்ல பியூர் ஒயிட் கலரில் நிறைய பூக்கள் தரக்கூடியது. இது வந்து ஒரு அரிய வகை மருத்துவ குணமுள்ள மந்தாரை செடி. சிவனுக்கு உகந்த பூ, மருத்துவ குணம் உள்ளதுன்னு சொல்றாங்க. பூக்கள், அந்த வேர், பட்டை எல்லாமே மருத்துவ குணம் உள்ளது. இது வந்து பத்தடுக்கு மல்லி இல்லைன்னா ரோஜா மல்லின்னு சொல்லக்கூடியது. மல்லிகையிலே வந்து பெரிய சைஸா ரோஜா மாதிரி பூக்கக்கூடியது, நல்ல வாசனை உள்ள பூவும் கூட. இது வந்து ஒரு கிழங்கு வகை பூக்கள், லில்லி வகையை சேர்ந்தது தான். ஸ்பைடர் லில்லின்னு சொல்லுவாங்க. அந்த பூக்கள் பார்த்தீங்களா ஒரு ஸ்பைடர் மாதிரி இருக்கனால அந்த பேர் வந்திருக்கு.
இது வந்து ஜாதி மல்லின்னு சொல்லக்கூடியது. எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நல்ல வாசனை உள்ளது, எல்லாருடைய வீடுகள்லையுமே இருக்கும். பூஜைக்கும் பயன்படுத்தக்கூடியது, நம்ம தலையிலையும் வச்சுக்கிறக்கூடிய பூ. கண்டிப்பாக வீட்டில் வளர்க்கப்பட வேண்டிய செடிகளில் இதுவும் ஒன்று. இதுவுமே வந்து ஒரு லில்லி வகையை சேர்ந்தது தான், டைகர் லில்லின்னு சொல்லுவாங்க. இது வந்து மதுக்காமினி இல்லைன்னா மர மல்லிகைன்னு சொல்லக்கூடியது. ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்குங்க இந்த பூ வந்து. தேனீக்களை வந்து அதிக அளவில் ஈர்க்கனால மாடி தோட்டத்தில் வள வளர்க்குறதுக்கு ஒரு அருமையான செடி இது. இந்த லாஸ்ட்டாக காமிக்கிறது இது வந்து ஒரு லில்லின்னு சொல்லுவாங்க, கரீபியன் லில்லின்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு வந்து ஆர்கிட் மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து டவுடெயில் லில்லின்னு கூட சொல்லுவாங்க. அந்த டெய்ல் ப டெய்ல் மாதிரி அந்த இலைகள் வந்து அப்படி விரிஞ்சு அப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா, அதனோட புறாவால் செடின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து ஒரு கிழங்கு வகை பூச்செடி, க்ரீனம் லில்லின்னு சொல்லுவாங்க. ஒயிட்டில் வந்து ஒரு பிங்க் லைன்ஸ் வந்திருக்கும். இந்த பூ வந்து ஜஸ்ட் இப்போ எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பூத்தது. மத்தியானம் பார்த்தேன் மொட்டு இருந்தது, இப்போ தான் ஈவினிங் தான் விரிஞ்சிருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. இது போக சில வெரைட்டிஸ் வந்து நான் இதில் இன்க்ளூட் பண்ணலை. மல்லி வெரைட்டிஸ் நந்தியாவட்டத்துலேயுமே இன்னும் ரெண்டு மூணு கலர்ஸ்லாம் இருக்குது. கனகாம்பரத்தில் ஒயிட் கூட இருக்குது, அது இன்னும் பூக்கலை. இந்த வெள்ளை மலர்கள் எல்லாமே என்னுடைய தோட்டத்தில் பூக்கக்கூடிய செடிகள் தான், நான் வளர்க்குற செடிகள் தான். இந்த வெள்ளை மலர்கள் பற்றின டிப்ஸு, இந்த பூக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை நண்பர்களே.